உங்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டினால் வானத்தில் இருக்கக்கூடியவன் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். மக்கள் இரக்கம் என்றால் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், குறிப்பிட்ட நேரத்திற்காக இரக்கம் காட்டுவதும் இரக்கம்தான். நிரந்தரமான நெருப்பை விட்டு பாதுகாப்பதற்காக முயற்சி செய்வதும் இரக்கம்தான். ஆனால் இரக்கம் காட்டுவது, ஒரே ஒரு மனிதனுக்கு தாகம் அடிக்கின்றது, அவன் தண்ணி என்று கேட்டான், தண்ணி கொண்டு போய் நம்ம கொடுத்துட்டோம், இரக்கம் காட்டிட்டோம், நன்மை கடைஞ்சிருச்சு. ஆனா அதே மாதிரி தண்ணி என்று கேட்க முடியாத மக்களும் இருக்கின்றார்கள், பசி என்று சொல்லாத மக்களும் இருக்கின்றார்கள், தாகம் என்று சொல்ல முடியாத அளவுக்கும் மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களை தேடி பார்த்து அவர்களிடம் சென்று அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதுதான் மஸ்ஜித் சேவை குழு. இது என்ன நோக்கம் என்று சொன்னால், பெரியோர்களே சகோதரர்களே, உயிருள்ள மனிதர்களுக்கு உயிருள்ள மிருகங்களுக்கு மட்டும் கிடையாது. சேவை என்பது நாம் பூமிக்கும் சேவை செய்ய வேண்டும். அதனுடைய சேவை என்ன? ஹஜ்ரத் மௌலானா மசியுல்லா கான் சாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு தடவை சொன்னதாவது, நீங்கள் கதவு மூடினாலும் மெதுவாக மூடுங்கள். இது கதவுடைய சேவை. ஏன் என்று சொன்னால், எப்படி நாம் ஒரு மனிதனை அடித்தால் அவனுக்கு வலிக்குமோ அதே மாதிரி கதவுக்கும் வலிக்கும், அதே மாதிரி ஜன்னலுக்கும் வலிக்கும், அதே மாதிரி பூமிக்கும் வலிக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாவது, எந்த ஒரு மனிதன் பூமியின் மீது வேக வேகமாக நடக்கின்றானோ அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அம்மனவாலுஹு அந்த பூமிக்கு சொல்லக்கூடிய சக்தியை தருகிறான். அந்த பூமி சொல்லுகிறது, நீ எந்த மாதிரி எனக்கு கஷ்டம் கொடுக்கிறாயோ அதே மாதிரி நீ என் கிட்ட வந்த பிறகு நானும் உனக்கு கஷ்டம் கொடுப்பேன்னு சொல்லிட்டு. பெரியோர்களே சகோதரர்களே, அந்த உணர்வு வாழ்க்கையுடைய ஒரு ஒரு வினாடிலையும் இருக்க வேண்டும். வெறும் கூட்டத்துல வந்துட்டோம் அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் மாஷா அல்லாஹ் என்று பைஜாமாவை தட்டிக்கிட்டு போயிட்டே இருக்க கூடாது. வாழ்க்கை முழுவதும் உணர்வு இருக்க வேண்டும். எப்படி நம்முடைய மூச்சு இருக்கின்றதோ அந்த மூச்சில் இருக்கிற மாதிரி உணர்வும் இருக்கணும். உணர்வு இருந்தால்தான் மனிதன், உணர்வு இருந்தால்தான் உயிர், உணர்வு இருந்தால்தான் வாழ்க்கை. உணர்வே இல்லை என்று சொன்னால் அவர் உயிரோட இருந்தாலும் செத்தாலும் எந்த விதமான வித்தியாசமே கிடையாது.
உயிரோடு இருக்கக்கூடிய மனிதனுக்கு அடையாளம் என்ன? அவருடைய உணர்வில் எந்த அளவுக்கு வேகம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு சின்ன குத்து குத்துனாலும் அவருடைய விரல் ஆடும், அவருடைய கண்ணிலிருந்து தண்ணி வரும், அவர் வாயிலிருந்து சத்தம் வரும், அவர் உடனடியாக ஆக்ஷன் செய்ய ஆரம்பிச்சிடுவாரு. அதே மாதிரி பெரியார்கள் சொல்லுகிறார்கள், நம்மளுடைய வாழ்க்கையில் உணர்வு இருந்தால் ஒரு மனிதனை பார்த்த உடனேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் நடந்து கொண்டு சென்றிருக்கும் பொழுது வழியில் பார்த்தீர்கள், கஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் கிடைக்கிறது, ஒரு கல்லு கிடக்கிறது, என்ன செய்ய வேண்டும்? இமாதத்துல் அஸா அனி தரீக், அந்த கல்லை நீக்குவதும் அந்த கல்லை அந்த வழியிலிருந்து எடுத்து போடுவதும் இதுவும் இஸ்லாம் என்று சொன்னார்கள். இஸ்லாம் என்று சொன்னால் என்ன? இஸ்லாம் என்று சொன்னால் மனிதர்கள் இதுவரைக்கும் இஸ்லாத்தை முழுமையாக அறியாத காரணத்தினால் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய ஒரு புனிதமான வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாத காரணத்தினால் நாம் விதவிதமான விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாம் என்று சொன்னால் மக்களுக்கு தரக்கூடிய அழகான வாழ்க்கை, மக்களுக்கு தரக்கூடிய அன்பான வாழ்க்கை, மக்களுக்கு தரக்கூடிய எந்த வாழ்க்கை என்று சொன்னால் அல்லாஹ்க்கு பிடித்தமான வாழ்க்கை. எந்த வாழ்க்கை மனிதர்களுடைய உள்ளத்தில் பதிந்து விடுமோ, எந்த வாழ்க்கை மனிதர்களுக்காக உபயோகம் படக்கூடிய வாழ்க்கையாக இருக்கின்றதோ அந்த வாழ்க்கை வாழ்வது பேர் தான் இஸ்லாம். எது மாதிரி என்று சொன்னால் என்ன சொல்லுகிறார்கள்? நீ வரும்பொழுது ஷேக் சாதி என்று புனிதமான ஒரு ஃபார்சியில் கவிதை சொல்லக்கூடியவர் சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? ஒரு வார்த்தை சொன்னார்கள், நீ வரும் பொழுது யோசிச்சு பார், நீ வரும் பொழுது அழுது கொண்டே வந்தாய், மக்கள் சிரித்துக் கொண்டே இருந்தார்கள். எந்த மாதிரி வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் நீ செல்லும் பொழுது மக்கள் அழுது கொண்டே இருக்க வேண்டும், நீ சிரித்துக் கொண்டே செல்ல வேண்டும். அந்த வாழ்க்கை தான் இஸ்லாமுடைய வாழ்க்கை. அந்த மாதிரி வாழ்க்கை ஒரு ஒரு மனிதனும் வாழ வேண்டும், ஒரு ஒரு நபரும் வாழ வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு நபரும் வாழ வேண்டும் என்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கடைசி குர்ஆன் எடுத்துக்கொண்டு வந்தார்கள். மக்களுக்கு அவர்கள் உபதேசம் செய்தார்கள். பெரியோர்களே, சகோதரர்களே, அதே மாதிரி நாம் இரக்கம் காட்டக்கூடிய இடங்கள் பூமியின் மீதும் மரங்கள் மீதும் நிழல்கள் மீதும் வழிகள் மீதும் யார் யார் சொல்லக்கூடிய சக்தி வச்சிருக்கிறாங்களோ அவர்கள் மீதும் சொல்ல தெரியாதவர்கள் மீதும் இரக்கம் காட்டுவதுதான் MSK. இது பத்தி நாம் இன்ஷா அல்லாஹ் காலையிலிருந்து இதுவரைக்கும் விளக்கமாக ரொம்ப எந்த அளவுக்கு முடியுமோ பெருமையான மாஷா அல்லாஹ் வார்த்தைகளும் பெருமையான கார்குசாரிகளும் நாம் கேட்டு சந்தோஷம் அடையக்கூடிய அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நம்ம சேவை செய்யக்கூடியவர்கள் மாஷல்லா ரொம்ப அழகாக சேவை செய்திருக்கார்கள். அல்லாஹ் தாலா அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் பர்க்கத்தை தந்தருள்வானாக, அவர்களுக்கு சக்தியை தந்தருள்வானாக. அவர்களை சேவையில் அல்லாஹ் தாலா அவங்களுக்கு எந்த அளவுக்கு முடியும் அந்த அளவுக்கு உதவி செய்வானாக. நாம் துவா செய்வோம். நாம் பொறாமை இல்லாமல் பொறுமையுடன் நாம் சேவை இன்ஷா அல்லாஹ் செய்யக்கூடிய நிய்யத்து செய்யணும். இந்த சேவையுடைய வாழ்க்கை இருக்கின்றது. இந்த வாழ்க்கை நாம் சேவை செய்து கொண்டு தன்னுடைய ஆகிரத்தை மறந்துடக்கூடாது. சில பேர் சேவை செய்து கொண்டு இருப்பார்கள், பள்ளிவாசலையே மறந்துடுவாங்க. சேவை செஞ்சு கொண்டே இருப்பாங்க, நோம்பையே மறந்துடுவாங்க. ஒரு தவிர நான் பார்த்தேன், என்னப்பா நீ ரம்ஜான் முபாரக்ல நோன்பு வைக்கலையா? இல்ல ஹஸ்ரத்து, இங்க போய் சஹரி கொடுக்கணும், அங்க போய் இஃப்தாரி கொடுக்கணும், அங்க போய் பேர்ச்சம்பளம் கொடுக்கணும், அங்க போய் கஞ்சி கொடுக்கணும், அதனால நான் நோன்பை மறந்துட்டேன். இந்த மாதிரி சேவை அல்லாஹ்க்கு பிடிக்காது. அல்லாஹ்க்கு சேவை எந்த மாதிரி பிடிக்கும்? அல்லாஹ்வுடைய சேவையும் செய்ய வேண்டும், இஸ்லாத்துடைய சேவையும் செய்ய வேண்டும், குர்ஆனுடைய சேவையும் செய்ய வேண்டும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனுடைய சேவையும் செய்ய வேண்டும். இந்த எல்லா சேவைகள் செய்து கொண்டு நாம் எந்த அளவுக்கு முடியுமோ மக்களுடைய சேவையும் செய்ய வேண்டும். அதனால நீயத்தை செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நாம் எந்த மாதிரி தொழுகையில் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டினதுக்கு பிறகு நாம் அந்த தொழுகையில் கிராத்தும் ஓதுகிறோம், கியாமும் செய்கிறோம், ருக்குவும் செய்கிறோம், சஜ்தாவும் செய்கிறோம். அதே மாதிரி இது எல்லா அர்கான் செய்ததுக்கு பிறகுதான் ஒரு தொழுகை. ஒரு தொழுகை என்று சொன்னால் தக்பீருஹா அத்தஹ்ரீமு, தஹ்லீலுஹா அத்தஸ்லீமு, இப்திதா இன்திஹா, ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரை நாம் எந்த மாதிரி தொழுகையில் இருக்கின்றோமோ அதே மாதிரி நாம் சேவையில் இருந்து தன்னுக்கு தன்னை மறந்துடக்கூடாது, தன்னுடைய கபரை மறந்துடக்கூடாது. அதனால இன்ஷால்லா நிய்யத்து செய்யுங்க.